அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் ஆறு பணச்சந்தை அதோடைய பகுதி இரண்டு பார்க்க போகிறோம். ஓகே, ஆல்ரெடி இதில் ஒரு வீடியோ பார்த்துட்டோம், பகுதி ஒன்று பார்த்தாச்சு. அப்படி தொடர்ச்சி தான் பகுதி ரெண்டு பார்க்க போகிறோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கான்செப்ட், அதாவது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கான்செப்ட்டு பணச்சந்தை மற்றும் மூலதன சந்தைக்கு உள்ள வேறுபாடுகள் பார்க்க போகிறோம். பணச்சந்தையில் பங்கேற்கக்கூடிய அந்த பங்கேற்பாளர்கள் யார் அவங்க பார்க்க போகிறோம். அப்புறம் பணச்சந்தையில் ஈடுபடக்கூடிய கருவிகள், பரிமாற்றம் செய்யக்கூடிய கருவிகள், கையாளக்கூடிய கருவிகள். ஓகே, இதெல்லாம் ஒன்று தான். ஓகே, அதை பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பணச்சந்தை மற்றும் மூலதன சந்தைக்குள்ள வேறுபாடு. ஓகே, இதில் என்ன பண்ணால் பதினஞ்சு வேறுபாடுகள் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வரிசை எண் ஒன்றில் தன்மைகள் பாருங்கள். நிதியின் காலம். ஓகே, அது என்ன காலம் அப்படின்னு அர்த்தம்னா அதோடைய சொல்லுன்னா மெச்சூரிட்டி டேட் சொல்லுவாங்களா அந்த மாதிரி. ஓகே, எத்தனை வருஷத்துக்கு அதோடைய பயன்பாட்டில் இருக்குது, அதோட ஆயுட்காலம் எத்தனை வருஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகே, பணச்சந்தையில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். இச்சந்தை ஒரு வருடத்தில் ஒரு வருட காலத்திற்கு மிகாமல் நடக்கும் குறுகிய கால நிதிகளுக்கான சந்தையாகும். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். பணச்சந்தைன்னு சொல்லிட்டாலும் உங்களுக்கு முதல்ல என்ன தான் ஞாபகம் வரணும், பணச்சந்தை என்பது குறுகிய காலத்துக்குரிய சந்தை. ஓகேங்களா. மூலதன சந்தை என்பது இச்சந்தை ஒரு வருட காலத்திற்கு மேலாக நீண்ட கால நிதிகளுக்கான சந்தையாகும். என்ன பண்ணுற, ஒரு வருஷத்துக்கு மேலே. ஓகே, ஒரு வருஷத்துக்கு மேலே என்னென்ன நிதிகள்லாம் பரிமாற்றமோ, என்னென்ன நிதி கருவிகளெல்லாம் பரிமாற்றமோ அந்த சந்தைக்கு பேர் என்னது, மூலதன சந்தை. ஓகே, அடுத்து இரண்டாவது பாருங்கள். நிதி வழங்கல் தொழில் வர்த்தகத்தின் நடைமுறை செயற்பாடுகளுக்குரிய மூலதன தேவைகளுக்கான மற்றும் அரசின் குறுகிய கால சே சேவை தேவைகளுக்காக நிதியை இச்சந்தை அளிக்கிறது. இந்த சந்தை எதுக்காக நிதி அளிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வர் வணிகத்திற்கு வந்து நடைமுறையில் ஓகே தேவைப்படக்கூடிய அந்த நிதிகளுக்கும், ஓகே ம அரசாங்கத்துக்கு தேவைப்படைய குறுகிய கால தேவைகளுக்கு என்ன பண்ணுறாங்க, நிதிகளானது வழங்குறாங்க. ஓகே, மூலதன சந்தை எதுக்கான நிதி வழங்குறாங்க பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வணிகத்தின் நிலை நிலை முதல் தேவைகளுக்கான மற்றும் அரசு நீண்ட கால தேவைகளுக்கு என்ன பண்ணுறாங்க, வணிகத்துக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, நிதியான வழங்கிக்கிறாங்க. ரெண்டுக்கும் சேம் தான். ஏன்னா இதில் குறுகிய காலம், இதில் நீண்ட காலம், அவ்வளவே தான். சரிங்களா. அடுத்து மூன்றாவது வணிக ஆவணங்கள். ஓகே, இதில் என்ன வணிக ஆவணங்கள் வந்து கையாளுறாங்கன்னு சொல்லி பாருங்கள். வணிக ரசீதுகள் போன்ற ஆவணங்களுடன் தொடர்புடையது. ஓகே, இதில் என்னென்ன ஆவணங்கள் கையாளுறாங்கன்னா வணிக ரசீது. ஓகே, கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா பில்லு, அந்த பில்லால் என்ன பண்ணுறாங்க இதில் வந்துட்டு நடைமுறையில் இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அது என்ன எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மாற்றுமுறை ஆவணங்கள். ஓகே, கருவூலச்சீட்டு, வணிகத்தாள்கள், இதெல்லாம் என்ன பண்ணுறோம் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இதில். ஓகே, மாற்றுமுறை ஆவணங்கள் பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சுன்னு கூட நம்மளால் நம்ம பொருள்படும். ஓகே, இங்கிலீஷில் பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சு. அப்புறம் கருவூல ரசீதுங்கிறது ட்ரெஷரி பில், வணிகத்தாள் அப்படிங்கிறது கமர்ஷியல் பேப்பர்ஸ் அட்ட கமர்ஷியல் பில் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஓகே, இங்கிலீஷில். அடுத்து பார்க்க போகிறது மூலதன சந்தைக்கு என்னென்ன கொடுத்துக்கிறாங்க பாருங்கள். பங்குகள், கடனீட்டு பத்திரங்கள், அரசு அரசு பத்திரங்கள் போன்ற ஆவணங்கள் தொடர்புடையது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மூலதன சந்தை என்னென்ன கையாளுறாங்கன்னா பங்குகள், கடனீட்டு பத்திரங்கள் என்ன பண்ணுறாங்க, இதுலேருந்து கையாண்டுட்டு இருக்கிறாங்க. ஓகே, அடுத்து நாலில் நாலாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். பணத்தோடைய மதிப்பு. ஓகே, எப்படியெல்லாம் அந்த அதில் இருக்கக்கூடிய இந்த ஆவணங்களுக்கு வந்து மதிப்பு வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணச்சந்தையில் ஒவ்வொரு நிதி ஆவணமும் பெரிய மதிப்பிலானவை. ஒரு கருவூல ரசீ ரசீது கருவூல சீட்டின் மதிப்பு குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் ஆகும். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. கருவூல ரசீதோட குறைஞ்சபட்சம் எவ்வளவா? ஒரு லட்சம் ரூபாயாம். ஓகே, ஒரு வணிக ஒரு வைப்பு தொகை அல்லது வை வணிக தாளின் மதிப்பு குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு லட்சம் ஆகும். ஓகே, கேட்குற சான்சஸ் இருக்குது. கருவூல ரசீதுக்கு குறைந்தபட்சம் தொகை எவ்வளோமா? ஒரு லட்சம். ஓகே, வைப்பு தொகை அல்லது வைப்பு தாளுடைய குறைந்தபட்சம் எவ்வளோ இருக்கா? இருபத்தஞ்சு லட்சம் வந்து குறைஞ்சபட்சமாக இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? அப்புறம் மூலதன சந்தை என்ன சொல்கிறாங்க பாருங்கள். மூலதன சந்தை கையாளப்படும் ஒவ்வொரு ஆவணமும் சிறிய மதிப்பிலானவை. ஒவ்வொரு பங்கின் மதிப்பு ரூபாய் பத்து ஆகும். அன்று மணிக்கு பங்கோடைய வேல்யூ அளவு பத்து ரூபா. நம்ம அக்கௌண்டன்ஸ்லேயே படிச்சிருப்போம். ஓகே, பங்கோடைய குறைந்தபட்ச மதிப்பு, அதாவது முகமதிப்புன்னு சொல்லுவோம்ல, அது எவ்வளோ? பத்து ரூபாயில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் கடனீட்டு பத்திரங்களுடைய மதிப்பு எவ்வளோவா? நூறுரூபா. ஓகேங்களா? பங்கோடைய குறைந்த அந்த மதிப்பு அளவு பத்து ரூபா, கடனீட்டு பத்திரத்துடைய மதிப்பு அளவு நூறுரூபா. ஓகேங்களா? ஒன்றில் கேட்க சான்சஸ் இருக்குது. ஸோ அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஐந்தாவது பாருங்கள், பெரிய நிறுவனங்களின் பங்கு. ஓகே, அதாவது மே பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியோடைய பங்கு ரோல் வந்து என்ன வகிக்குன்னு சொல்லி பாருங்கள். மைய வங்கியும் வணிக வங்கிகளும் பணச்சந்தையில் பெரும் பங்காற்றும் நிறுவனங்களாகும். என்ன பண்ணுறாங்க? பணச்சந்தையோட எது வந்து பங்காற்றுறாங்கன்னா மைய வங்கியும் வணிக வங்கியும் என்ன பண்ணுறாங்க? மேஜர் ரோல் வந்து வகிக்கிறாங்க. ஓகே, கைட்லைன்ஸ் கொடுக்கறத வந்து பணச்சந்தை ப பணச்சந்தையில் எது எது முக்கியத்துவம் வகிக்கிறாங்கன்னா வணிக வங்கியும் மைய வங்கியும் என்ன பண்ணுறாங்க? முக்கியத்துவம் வகிக்கிறாங்க. ஓகே, மூலதன சந்தையில் என்ன முக்கியத்துவம் வகிக்கிறாங்கன்னு பாருங்கள். மேம்பாட்டு வங்கிகளும் காப்பீட்டு நிறுவனங்களும் மூலதன சந்தையில் முக்கிய பங்காற்றுகிறது. அதனை மேம்பாட்டு வங்கினா டெவலப்மெண்ட் பேங்குன்னு சொல்லி பார்த்தோம்ல, இந்த ஐசிஐசிஐ, ஐடிபிஐ, ஐஎஃப்சிஐ இப்படி சொல்லி பார்த்தவங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் என்னது? மேம்பாட்டு வங்கி, டெவலப்மெண்ட் பேங்க்னு சொல்லுவாங்க. ஓகே, ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்ட வங்கி. ஓகே, குறிப்பிட்ட செக்டாரை வளர்க்குறதுக்காக உருவாக்கப்பட்ட வங்கி தான் இந்த மேம்பாட்டு வங்கி. ஓகே, அடுத்து ஆறாவது பாருங்கள், பரிவர்த்தனை நடைபெறும் இடம். ஓகே, எந்த இடத்துல இந்த பரிவர்த்தனை நடக்குதுன்னு சொல்லி பாருங்கள். பரிவர்த்தனைகள் பெரும்பாலும் தொலைபேசி வழியாகவோ நடைபெறுகிறது. இதற்கு முறையான இடம் எதுவும் இல்லை. ஓகே, என்ன அர்த்தம்? இதுக்கு அந்த பரிவர்த்தனை இந்த பண சந்தையில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல அந்த பண பண அந்த நிதி பத்திரங்களை கையாள்வாங்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்த இடம் எதுவும் கிடையாது. ஓகே, வாங்குறவங்களும் விற்கிறவங்களும் எங்கே மீட் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல நம்மளாம் அந்த சந்தையில் உள்ள பொருட்கள் வந்து கையாண்டுருக்கலாம். அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமாக, ஓகே, வாய் மூலியமாக போல் என்ன பண்ணிடலாம், அவங்களுடைய அந்த வியாபார நடவடிக்கைகளை வந்துட்டு பூர்த்தி அடைஞ்சிக்கிறலாம். சரிங்களா? மூலதன சந்தையில் அப்படின்னா இதையும் அதே மாதிரி தான். பரிவர்த்தனைக்கு ஒரு முறையான இடம் வந்து கிடையாது. ஓகே, இப்போ வா வாங்குறவங்களும் விற்கிறவங்களும் எங்கே மீட் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய வியாபாரமானது பூர்த்தி அடைஞ்சுக்கிறது. ஓகேங்களா? அடுத்து ஏழாவது பங்கேற்பாளர்கள். ஓகே, பார்ட்டிசிபெண்ட்ஸ் யாரெல்லாம் வர்றாங்கன்னு சொல்லி பாருங்கள். வணிக நடவடிக்கைகள் இடைத்தரகர்கள் இன்றி மேற்கொள்ளப்படுகின்றன. அதாவது வங்கியர்கள், இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் அரசுகள். ஓகே, இது என்ன பண்ணுறாங்கன்னா வணிக நடவடிக்கைகள், ஓகே, நடவடிக்கைகள் என்ன பண்ணுறதுன்னா இதில் இடைத்தரகர் யாருமே வர்றதில்லை. ஏஜென்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஏஜென்ட்டுங்கிற யாருமே வர்றது கிடையாது. யார் மூலமாக தான் நடக்குது? வங்கியர்கள், இந்திய ரிசர்வ் வங்கி, அரசாங்கம் மூலயமா தான் என்ன பண்ணுறாங்க இதெல்லாம் நடக்கிறதுனால இது ஒரு பாதுகாப்பானதாக இருக்குது. சரிங்களா? அடுத்து மூலதன சந்தை என்ன சொல்கிறாங்க பாருங்கள். வணிக நடவடிக்கைகள் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் மூலமே மேற்கொள்ளப்படுகின்றன. அதாவது இடைத்தரகர்கள், முதலீட்டாளர்கள், வணிக வங்கியர்கள், ஒப்புரியாளர்கள் மற்றும் வணிக வங்கிகள். ஓகே, நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். அதாவது அந்த பங்கு மாற்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த ஆத்தரைஸ்டு டீலர்னு சொல்லுவாங்க. ஓகே, பதிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களை வச்சு என்ன பண்ணுறாங்க, இந்த நடவடிக்கைகள்லாம் நடந்துகிட்ருக்குது. சரிங்களா? அடுத்து எட்டாவது ஒப்பந்தத்தில் ஈடுபடும் ஆவணங்களின் எண்ணிக்கை. ஓகே, இந்த ஒப்பந்தத்தில் என்னென்ன ஆவணங்கள்லாம் ஈடுபடுறாங்க, அதோடைய நம்பர் ஆஃப் அந்த டாக்குமெண்ட் என்னென்ன இருக்குது சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வங்கிகளுக்கிடையான அழைப்பு பணம். ஓகே, அந்த பேங்க்குக்கு இடையில நடக்கும் பார்த்தீங்களா அந்த கால் மணி. ஓகே, அதுவும் என்ன பண்ணுறது இதெல்லாம் நடந்துகிட்ருக்குது. இரண்டாவது பதினான்கு நாட்கள் வரையிலான அறிவிப்பு பணம். ஓகே, ஃபோர்டீன் டேஸு. ஓகே, அந்த ஃபோர்ட்டி டேஸுங்கிறதுனா முதிர் அந்த மெச்சூரிட்டி டேட்டுன்னு அர்த்தம். ஓகே, பதினான்கு நாட்களுக்குள்ளே அதோடைய இந்த ஆயுட்காலம் வந்து முடிஞ்சு போகும். ஓகே, அந்த இது. மூன்றாவது மூன்று மாதங்கள் வரையிலான குறுகிய கால வைப்புக்கள். ஓகே, அது என்ன மூன்று மாதத்துக்கு மாதங்களுக்கு வரையிலான குறுகிய கால வைப்புக்கள் அப்படிங்கிறது அதுவும் அந்த நிதி பத்திரத்தோடைய மெச்சூரிட்டி டேட்டு தான். ஓகேங்களா? நான்காவது தொண்ணூத்தொன்று நாட்கள் கரூர் ரசீது. அதுக்கப்புறம் நூற்றி எண்பத்தி ரெண்டு நாட்கள் கரூர் ரசீது. இது என்ன அர்த்தம்னா டைப்ஸ் ஆஃப் கரூர் ரசீது. ஓகே, இந்த ட்ரெஷரி பில்லோட டைப்ஸ் இது நம்ம இதை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். ஓகே, அந்த தொண்ணூற்றி ஒரு நாள், நூற்றி எண்பத்தி ரெண்டு, மு நூற்றி எண்பத்தி ரெண்டு நாள், முந்நூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள்னு சொல்லி ஒரு வகைகள் சொல்லுவாங்க. ஓகே, இது என்னென்னா அப்படியே மெச்சூரிட்டி டேட்டு. ஓகே, இப்போ நம்ம இந்த இதில் நம்ம பார்க்குறது எல்லாமே என்னென்னா அது எப்போ அதோடைய முதிர்வு காலம் முடியுது அதை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கொடுத்துக்கிறாங்க. இதை பற்றி நம்ம பின்னாடி டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகே, நெக்ஸ்ட்டு ஆறாவது வணிகத்தாள்கள் போன்ற ஆவணங்கள் பணச்சந்தையில் வர்த்தகம் செய்யப்படுகிறது. ஓகே, இந்த ஆவணத்தை என்ன பண்ணுறாங்கன்னா பணச்சந்தையில் வந்து வர்த்தகம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க சொல்லி கொடுத்துக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்கள், மூலதன சந்தையில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். பங்குகள் மற்றும் கடனீட்டு பத்திரங்கள் போன்ற சில ஆவணங்கள் மட்டுமே மூலதன சந்தையில் வர்த்தகம் செய்யப்படுகிறது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மூலதன சந்தையில் என்ன தான் க கையாளுறாங்கன்னா பங்குகளும் கடனீட்டு பத்திரம் இந்த ரெண்டு தான் என்ன பண்ணுறாங்க, கையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, ஒன்பதாவது நிதி கோர கோரிக்கைகள். ஓகே, நிதி கோரிக்கை எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. நிதி கோரிக்கைகள் சொத்துக்கள் மற்றும் பத்திரங்கள் பணச்சந்தையில் வர்த்தகத்தில் ஈடுபடப்படுகின்றன. ஓகே, இதெல்லாம் சொல்கிறாங்க. நிதி கோரல்களும் சொத்துக்களும் என்ன பண்ணுறாங்க, இதில் வந்துட்டு இந்த இதில் வந்துட்டு ஈடுபடுறாங்க. ஓகே, நிதி கோரல்கள் இங்கிலீஷில் ஃபினான்ஷியல் கிளைம் சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, சொத்துக்கள் ஃபினான்ஷியல் அசட்ஸ். ஓகே, நம்ம போன இதுக்கு பற்றி ஒரு வீடியோவே நம்ம போட்டிருக்கோம். ஓகே, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா, அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இதில் பண சந்தையில் வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஓகே, கடன் பத்திரங்களும் பங்குகளும் மூலதன சந்தையில் வர்த்தகத்தில் ஈடுபடுகின்றனர். ஓகே, மூலதன சந்தையில் எதெல்லாம் ஈடுபடுறாங்கன்னா கடன் பத்திரங்களும் பங்குகளும் வந்து என்ன பண்ணுறாங்க, மூலதன சந்தையில் வந்து வர்த்தகம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஓகே, பத்தாவது இடர் அளவு. இடர் அளவுங்கிறது இந்த ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்கல்ல, ரிஸ்க் எந்த அளவுக்கு இருக்குன்னா கடன் மற்றும் குறைந்த ஆபத்து குறைந்த அளவு உள்ளது. ஓகே, பண சந்தையில் எப்படி இருக்குன்னா குறைந்த அளவு தான் ரிஸ்க் இருக்குது. ஏன் ஈஸியாக என்ன பண்ணுறோம், நம்ம பணமாக மாற்றிடுறோம். குறிப்பிட்ட குறை ஒரு வருஷத்துக்குள்ளேயே மாற்றிடுறனால அதில் எப்படி இருக்குன்னா அதோடைய அந்த ரிஸ்க்கானது எப்படி இருக்குது, குறைவாக இருக்குன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஓகே, இது மூலதன சந்தையில் எப்படி இருக்குன்னா கடன் மற்றும் சந்தையின் ஆபத்து அதிக அளவு உள்ளது. ஏன் ஒரு வருஷத்துக்கு மேலே அதிகமாக இருக்கிறனால அதோடைய ஆயுட்காலம் அதிகமாக இருக்கிறனால இது என்ன வேணாலும் அன்சர்டைன், ஒரு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஓகேங்களா. பதினொன்று நீர்மைத்தன்மை. நீர்மைத்தன்மைனா லிக்யூடு, கேஷ்னு அர்த்தம். ஓகே, எப்படி கே பணமாக மாற்றுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பணச்சந்தையில் விலை மதிப்பு குறைந்த வெளிப்படைத்தன்மை எதுவும் இல்லை. ஓகே, என்ன பண்ணுறாங்க, பணச்சந்தையில் வந்துட்டு விலையோட மதிப்பு நம்ம அதோடைய என்ன பண்ணுற வெளித்தன்மை எதுவும் இல்லாத என்ன பண்ணுறாங்க, ஈஸியாக நம்மளால் பணமாக மாற்றிக்க முடியுது. ஆனால் மூலச்சந்தையுடைய குறைந்த அளவு நீர்மைத்தன்மை கொண்டது. ஏன் இதில் என்ன பண்ணுறாங்க, நீண்ட காலத்துக்கு உரியதுன்னு சொல்லிட்டாங்க ஏற்கனவே. இதில் கொடுக்கக்கூடிய நம்ம அந்த பங்குகளுடைய விலையை என்ன பண்ணுறாங்க, வெளிப்படைத்தன்மை இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய நிறுவனத்துக்குள்ளேயே முடிச்சுக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, இதில் வந்துட்டு நீண்ட நாட்களுக்கு இது வந்து கையாள வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து நம்ம தள்ளப்படுறாங்க. ஓகேங்களா. பன்னிரெண்டாவது விலை மதிப்பு தெரிந்து கொள்ளுதல். ஓகே, விலை எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா பணச்சந்தையில் விலை மதிப்பு குறைந்த வெளிப்படைத்தன்மை ஏதும் இல்லை. ஓகே, என்ன பண்ணுற வெளிப்படைத்தன்மை எதுவும் கிடையாது. மூலதன சந்தையில் விலை மதிப்பு குறைந்த வெளிப்படைத்தன்மை உள்ளது. ஓகே, என்ன பண்ணுறாங்க, மூலதன சந்தையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரேட்டிங் போயிட்டு இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, எல்லாத்துக்குமே டிஸ்பிளே பண்ணிடுவாங்க. ஓகே, அந்த மானிட்டரை பண்ணிடுவாங்க. அது மூலமாக என்ன பண்ண நம்மளால் தெரிஞ்சுக்கிட முடியும். ஓகே, இந்த ஃபெசிலிட்டிஸ் என்ன கிடையாது, பணச்சந்தையில் கிடையாது, மூலதன சந்தையில் இருக்குது. ஓகே, பதிமூணாவது ஒழுங்குபடுத்தும் அமைப்பு. யார் ஒழுங்குபடுத்துகிறாங்கன்னா பணச்சந்தையை மைய வங்கி வந்து ஒழுங்குபடுத்துகிறாங்க. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. One word points inside one mark. Okay, பணச்சந்தையை ஒழுங்குபடுத்தக்கூடிய அமைப்பு என்னது, மைய வங்கி. மூலதன சந்தையை மைய ஒழுங்குபடுத்தக்கூடிய அமைப்பு என்னதுன்னு பார்த்தீங்கன்னா செபி வந்து என்ன பண்ணுறாங்க, ஒழுங்குபடுத்திட்டு இருக்கிறாங்க. ஓகே, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, செபி தான் ஒழுங்குபடுத்துகிறாங்க.
அடுத்து பதினாலாவது ஒப்புரல் அளித்தல். ஓகே, அண்டர் ரைட்டிங் சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஒப்புரல் அளித்தல் முதன்மை பணி அல்ல. ஓகே, மற்றவங்களுக்கு என்ன கிடையாது, முன்னு சொல்ல அஷூரன்ஸ் தர்றது உங்களுடைய பணி கிடையாது. ஓகே, இதே என்ன பண்ணுறாங்க, மூலதன சந்தையில் மற்றவங்களுக்கு வந்து அஷூரன்ஸ் அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒத்துழைப்பு மற்ற மற்றவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, கேரண்டி கொடுக்குறது உங்களுடைய பணியாக வந்து இருந்துகிட்டு இருக்குது. ஓகே, அது ரெண்டு பேர்த்தையும் என்ன என்ன பண்ணுறாங்கன்னா வியாபாரத்தை அந்த பங்குல வாங்குறதுக்கு என்ன பண்ணுறாங்க, இன்டர்மீடியேட் நிறைய ஏஜென்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, இன்வால்வ் ஆகுறாங்க. ஓகே, அடுத்து பதினஞ்சாவது ஆதிக்க நிறுவனங்கள். ஓகே, அது யார் ஆதிக்க நிறுவனம் பார்த்தீங்கன்னா வணிக வங்கிகள் ஆதிக்கம் செலுத்தும் நிறுவனங்களாகும். ஓகே, பணச்சந்தையில் யார் அதிக ஆதிக்கம் செலுத்துகிறாங்கன்னா வணிக வங்கிகள் வந்து அதிக ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. இது மூலதன சந்தையில் பார்த்தீங்கன்னா வங்கி அல்லாத நிறுவனங்கள் மற்றும் தனிச்சிறப்பு நிதி நிறுவனங்கள் ஆதிக்கம் செலுத்துகிறது. அப்படின்னா யாருன்னா வங்கி அல்லாத அப்படின்னா இந்த செபி, ஓகே, இந்த மாதிரியான இருக்கக்கூடிய நான் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் என்ன பண்ணுறாங்க, இதில் வந்துட்டு அதிக ஆதிக்கம் ஆதிக்கம் வந்து செலுத்துகிறாங்க. சரிங்களா? அடுத்து பார்க்க போகிறது பணச்சந்தையுடைய பங்கேற்பாளர்கள். ஓகே, இங்கிலீஷில் Participants in Money market. பணச்சந்தையில் யாரெல்லாம் ஈடுபடுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பணச்சந்தையில் நடைமுறையில் பல பங்கேற்பாளர்கள் உள்ளனர். பங்கேற்பாளர்களின் இச்சந்தையில் ஆவணங்களான கருவூல ரசீதுகள், வணிக ரசீதுகள், வணிகத்தாள்கள் போன்றவற்றை கையாளுகின்றனர். ஓகே, பணச்சந்தையில் பார்த்தீங்கன்னா நிறைய நபர் வந்து ஈடுபடுறாங்க. அவங்க என்னென்ன அந்த வணிக தாள்களை கையாளுறாங்க பார்த்தீங்கன்னா வணிக அந்த பணச்சந்தை க கருவியில் கையாளுறாங்க பார்த்தீங்கன்னா கருவூல ரசீதுகள், வணிக ரசீதுகள், வணிகத்தாள்கள் எல்லாம் பண்ணுறாங்க இவங்க வந்துட்டு கையாண்டுட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ பணச்சந்தையுடைய பங்கேற்பாளர்னு சொல்லி த்ரீ மார்க் கொஸ்டின் இருக்கும் book back. Okay, so mark பண்ணிக்கோங்க. இதுலேருந்து இது வரைக்கும் எழுதணும். ஓகே, இப்போ யார் யார் ஈடுபடுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பல்வேறு நாடுகளின் அரசாங்கங்கள். ஓகே, உலகத்தில் இருக்கிற எந்த நாட்டிலோடைய அரசாங்கங்களும் ஈடுபடுறாங்க. பல்வேறு நாடுகளின் மைய வங்கிகள். ஓகே, இப்போ நம்ம இந்தியாவுக்கு எப்படி ஆர்பிஐ வந்து மைய வங்கியாக இருக்குதோ அதே மாதிரி என்ன மற்ற மற்ற ஸ்டே மற்ற கண்ட்ரிக்கு வந்துட்டு மைய வங்கி இருப்பாங்கள்ல, அவங்களும் ஈடுபடுறாங்க. மூன்றாவது தனியார் மற்றும் பொதுத்துறை வங்கிகள். Okay, public and private bank ஈடுபடுறாங்க. பரஸ்பர நிதி நிதி நிறுவனங்கள், ஓகே, மியூச்சுவல் ஃபண்ட் சொல்கிறாங்களா அவங்க ஈடுபடுறாங்க. காப்பீட்டு நிறுவனங்கள், வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள், okay, non banking fin financial institution. அது யார் வங்கி அல்லாத நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள்கிட்டருந்து வைப்புகளை பெற்று கடன் கொடுத்தாங்கன்னா அது பேர் வங்கி. ஓகே, பொதும பொதுமக்கள்கிட்டருந்து வ வைப்புகளை பெறாமல் பணம் மட்டுமே கொடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க ஒரு சில பேர் வந்து அதுக்குண்டான வசூ வட்டியை வசூல் பண்ணி தன்னோட நிறுவனத்தை நடத்துவாங்க. அதான் என்னது நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவாங்க. ஓகே, வங்கி அல்லாத நிறுவனங்கள். ஓகேங்களா? அடுத்து ஏழாவது இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் பாரத் ஸ்டேட் வங்கி. ஓகே, இந்திய ரிசர்வ் பேங்க் இதில் ஈடுபடுறாங்க. பாரத ஸ்டேட் பேங்க் என்ன பண்ணுறாங்க இதில் வந்துட்டு ஈடுபடுறாங்க. ஓகே, எட்டாவது வணிக வங்கிகள். வணிக வங்கிகள்லாம் உங்களுக்கு தெரியும்.
State Bank of India, okay, அப்புறம் I O B, Union Bank of India, Karur Vysya, இப்படிலாம் எல்லாமே இதுக்குள்ளே தான் வரும், வணிக வங்கிக்குள்ளே தான் வரும். ஓகே, அவங்க செ- அப்படின்னு என்ன அர்த்தம்னா அவங்க செய்யக்கூடிய சர்வீசஸ்க்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் என்ன பண்ணுவாங்க, சார்ஜ் பண்ணுவாங்க. ஓகே, இவங்களுடைய நோக்கம் என்னது, ஏர்னிங் ப்ராஃபிட். ஓகே, ஒன்பதாவது மாநில அரசுகள். ஓகே, இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசும் இதில் பங்கேற்கிறாங்க. பத்தாவது பொதுமக்கள். பொதுமக்கள்ங்கிறது தனிப்பட்ட நபர்கள். ஓகே, இண்டிவிஜுவல் பர்சன் அப்படிங்கிறதுல வந்து வந்துடுவாங்க. ஓகேங்களா? அப்புறம் பணச்சந்தையோட என்னென்ன ஆவணங்கள் நம்ம கையாளுறோம் அப்படின்னு சொல்லி இதில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதில் பணச்சந்தையின் பல்வேறு விதமான நிதி ஆவணங்கள் கிடைக்கின்றன. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரை சில ஆவணங்கள் மட்டுமே கிடைத்தது. ஓகே, பணச்சந்தையில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஆவணங்கள் வந்து கையாளுறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பணச்சந்தையில் தான் நம்ம குறிப்பிட்ட ஒரு ஒரு சில பத்திரங்களை என்ன பண்ணுறோம், நம்ம கையாண்டு இருந்துக்கிறோம். ஆனால் காலப்போக்கில் என்ன பண்ணுறாங்க, நிறைய விதமான பணச்சந்தை வந்து நிறைய ஆவணங்கள் வந்து நம்ம கையாள ஆரம்பிச்சுக்கிறோம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா கருவூல சந்தையில் கிடைக்கும் கருவூல சீட்டுக்கள். ஓகே, கருவூல சந்தையில் தான் என்ன பண்ணுவாங்க, கருவூல சீட்டுகள் வந்து பண்ணுவாங்க. இது யார் முழுக்க முழுக்க வெளியிடுவாங்கன்னா அரசாங்கங்கள் தான், மத்திய மாநில அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, இந்த ரசீதை வந்துட்டு ஈடுபடுவாங்க. ஓகே, இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக அடுத்து பார்ப்போம். ஓகே, அது இரண்டாவது அழைப்பு கடன் சந்தையில் கிடைக்கும் குறுகிய கால அறிவிப்பு மற்றும் அழைப்பு பணம். ஓகே, அந்த கால்மணி மார்க்கெட் சொல்லுவாங்கள்ல, அதில் கிடைக்கக்கூடிய அந்த அழைப்பு பணங்கள். ஓகே, அதுவும் என்ன பண்ணுறோம், நம்ம இதில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. மூன்றாவது ரசீது சந்தையில் கிடைக்கும் வணிக ரசீது மற்றும் உறுதிமொழி பத்திரங்கள். ஓகே, அதுவும் என்ன பண்ணுறாங்க, இதில் வந்து ஈடுபடுறாங்க. ஓகே, அதாவது ரசீது சந்தை அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா இந்த வணிக தாள்கள்னு சொல்லி பார்த்துருப்போம். ஓகே, வணிக தாள்கள்னு சொல்லி பின்னாடி வரும். ஓகே, இதை பற்றி என்ன பின்னாடி சினாப்சிஸ் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை பற்றி பின்னாடி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகே, தற்பொழுது சேமிப்புக்கு உட்பட்டவைகளுடன் கூடுதலாக பின்வரும் ஆவணங்கள் கிடைக்கப்பட்டுள்ளன. ஓகே, இதுக்கப்புறம் என்னென்ன ஆவணங்கள் கூடுதலாக நம்ம இப்போ பா படிச்சுட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா வணிகத்தாள்கள், கமர்ஷியல் பேப்பர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கிறோம். வைப்பு ரசீதுகள், சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட். ஓகே, இதை பற்றி நம்ம படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் சான்றிதழ்கள், இன்டர் பேங்க் பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட், ஒரு பேங்க்குக்கு இன்னொரு பேங்க்கு நடக்கிறதுக்கு அந்த டிரான்சாக்ஷனுக்கு என்ன பண்ணுறாங்க, அதுக்கு இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் நம்ம இதில் கையாளுறோம். அப்புறம் நான்காவது ரெப்போ. ஓகே, மீள் வாங் மீள் வாங்கல் வீத ஆவணங்கள். இது என்ன அர்த்தம்னா ரிசர்வ் பேங்க்கு மற்ற இருக்கக்கூடிய தனக்கு கீழே செயல்படக்கூடிய அந்த வணிக வங்கிகள் மீது அந்த வசூலிக்கக்கூடிய அந்த ரேட்டு தானது ரெப்போ ரேட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அதாவது ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய கடன்கள் குறுகிய காலமோ இல்லை நீண்ட கால கடனுக்கோ என்ன பண்ணுறாங்க, அதன் மீது விதிக்கக்கூடிய வட்டி தான். ஓகே, அது பேர் என்ன சொல்கிறோம், இந்த ரெப்போ ரேட்டுன்னு சொல்லுவோம். இந்த ரெப்போ ரேட்டை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணுறாங்க, அந்த ரிச மற்ற பேங்க் இருப்பாங்கள்ல, இப்போ ஒன்றும் இல்லை, ஸ்டேட் பேங்க்கில் போய் என்ன பண்ணுறேன், நீங்கள் கடன் வாங்கிக்கிறேன்னு வைங்களேன், கடன் வாங்கிக்கிறீங்கன்னா அந்த கடனுக்கு அப்படி இல்லை நீங்கள் கொடுத்துக்கூடிய டெபாசிட்டுக்கு கடன் வாங்கி டெபாசிட் போடுறீங்கன்னா அந்த டெபாசிட்டுக்கு உண்டான அமௌண்ட்டு அந்த ரேட்டை வந்து எப்படி அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க பார்த்தோம்னா Reserve Bank of India repo ரேட்டுன்னு சொல்லி அந்த ரேட் ஃபிக்ஸ் கொடுப்பாங்க. அந்த ரேட்டு படி தான் என்ன பண்ணுவாங்க, நம்ம வாங்கக்கூடிய கடனுக்கும் சரி அந்த டெபாசிட்டுக்கும் சரி என்ன பண்ணுறாங்க, வட்டியானது வசூல் செய்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம செஞ்சு நம்ம செய்யக்கூடிய டெபாசிட்டுக்கு எதை பேஸ் பண்ணி தான் அவங்க வட்டி நிர்ணயம் பண்ணுறாங்கன்னா இந்த ரெப்போ ரேட்டை படி தான் என்ன பண்ணுறாங்க, வட்டியானது நிர்ணயம் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஓகே, இதோட நான் இந்த வீடியோ வந்து கன்க்ளூட் பண்ணிக்கிறேன். மற்ற வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you for வாட்சிங். See you back.